வணக்கம், கிண்டி சுவாமிநாதன். திருத்தொண்டர் புராணம், பெரிய புராணம். இந்த பெரிய புராணம் அப்படிங்கிறது நம்முடைய நாயன்மார்களை பற்றிய கதை. இது நம்முடைய நாயன்மார்கள் அப்படின்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் தமிழகத்தில் பிறந்து தமிழகத்திலேயே முக்தியடைந்த சிவ தொண்டர்கள். இந்த புத்தகம் அப்படிங்கிறது எப்படின்னா, எப்பொழுதுமே வந்து அது குழந்தையாகவே இருக்கும். அதை படிக்க படிக்க அது வளர்ந்து வந்து கொண்டே இருக்கும். மீண்டும் வேறு ஒருவர் படிக்கிறாரே ஆனால் அது திரும்பவும் குழந்தையா இருக்கும். திரும்பவும் படிக்க படிக்க அது வளர்ந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு தினமும் மலரக்கூடிய ஒரு மலராக இருக்கக்கூடியது தான் இந்த புத்தகம். நான் படித்தால் என்னிடத்தில் மலரும், அடுத்தவர் படித்தால் அடுத்தவரிடத்தில் மலரக்கூடியது இந்த புத்தகம். அப்படிப்பட்ட புத்தகத்தை நீங்கள் எனக்கு முழுமையாக்கி தாருங்கள் என்று அரசரிடத்திலே கூறுகிறார். அரசர் கூறியவுடனே சேக்கிழார் பெருமானுக்கு, எனக்கு சிறிது காலம் அவகாசம் வேண்டும், ஏன்னா இது ஒரு பெரிய பொறுப்பு, இந்த பொறுப்பில் நான் வெற்றியடைய வேண்டும் என்றால் எனக்கு நீங்கள் சிறிது காலம் அவகாசம் கொடுக்க வேண்டும். அப்படி அவகாசம் கொடுத்தீர்களே ஆனால் இதை நான் செய்கிறேன். ஏனென்றால் இன்றைக்கு வாகனம் என்பது எல்லோரும் ஓட்டக்கூடிய ஒரு விஷயம். வாகனங்களை அனைவரும் செலுத்துகிறார்கள், எல்லா நேரங்களிலும் செலுத்துகிறார்கள், மனநிலை எப்படி இருந்தாலும் செலுத்துகிறார்கள். ஆனால் அந்த வாகனத்தை நேர்மையான வழியிலே நான் ஓட்டுவதற்கு தகுதியானவனா என்பதை யாரும் தெரிந்து கொள்வதில்லை. அதனால்தான் சிறு சிறு விபத்துகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் ஒரு இருசக்கர வாகனத்தை செலுத்தக்கூடியவர் நான்கு சக்கர வாகனத்தை செலுத்துவதற்கு அனுமதி பெற்றிருந்தாலும் அதற்கு தைரியமும் அதற்கு தகுதியும் இருக்க வேண்டும் அதை செலுத்துவதற்கு. நான்கு சக்கர வாகனம் செலுத்தக்கூடியவர் ஒரு பேருந்தை செலுத்துவதற்கு தைரியமும் தகுதியும் இருக்க வேண்டும். ஒரு பேருந்து செலுத்தக்கூடியவர் ஒரு லாரி போன்ற பெரிய வாகனங்களை செலுத்துவதற்கும் தைரியம் வேண்டும். அதுபோல் ஒரு விஷயத்தை நாம் எடுத்துக்கொள்ளுகிறோம் என்றால் அதற்கு நமக்கு தகுதி இருக்கிறதா என்பதை நாம் பரிசோதித்துக் கொள்ள வேண்டும். அது எப்படி என்றால், ஒரு இரு சக்கர வாகனத்தை நாம் சிறிது காலம் பழகிய பிறகு நான்கு சக்கர வாகனத்தை எடுத்து நாம் பழக வேண்டும். அப்படி பழகினால்தான் நமக்கு அதில் இருக்கும் சந்தேகங்களும் பயங்களும் போகும். அதே போல்தான் ஒரு புத்தகத்தை அவர் எழுதப் போகிறார் என்றால் அதற்கு நிறைய புத்தகங்களை படிக்க வேண்டும். படித்து எழுதுவதற்கு நமக்கு தகுதி இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இதை எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்றது இவர் யோசிக்கிறார். எப்படி நம்ம இதை தெரிஞ்சுக்கிறது? கொஞ்ச நேரம் ஒரு விஷயத்தை பார்த்தால் அந்த விஷயத்தை நாம் செய்து விடலாம் என்று இப்பொழுது இருப்பவர்கள் நினைக்கிறார்கள். இல்லை, இறைவனுடைய அனுகிரகம், இறைவனுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் ஒரு விஷயத்தை உங்களால் செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. இது யாருடையது? சிவபெருமானுடையது. எப்படிப்பட்டவர்? ஆதியும் மந்தமும் அற்றவர், உலகத்தினுடைய தலைவர், இந்த உலகத்தை சிருஷ்டி பண்ணவர், மூவுலகத்துக்கும் நாயகன் சிவபெருமான், நம்மை ஆளக்கூடியவர். அப்படிப்பட்டவருடைய கதைகளை நாம் எழுதுகிறோம் என்றால் அவருடைய ஆசையும் ஆசீர்வாதமும் இருந்தால் மட்டுமே இந்த புத்தகத்தை தெளிவாக எழுத முடியும் அப்படிங்கிறத சேக்கிழார் பெருமான் தெரிந்து கொள்ளுகிறார். தெரிந்து கொண்டவுடனே என்ன செய்கிறார்? அரசரிடத்திலே சென்று, நான் இதை எழுத வேண்டும் என்றால் என்னுடைய முதலமைச்சர் பதவியை நீங்கள் அதிலிருந்து என்னை பணி நீக்கம் செய்ய வேண்டும், அதன் பிறகுதான் நான் இதை எழுதுவதற்கு துவங்குவேன் அப்படின்னு சொல்றார். இப்ப இருக்கிறவங்கன்னா என்ன பண்ணுவாங்க? இந்த பதவியும் வாங்கிப்பாங்க, அடுத்த அமைச்சர் பதவி கொடுத்தா அதையும் வாங்கிப்பாங்க, இன்னொரு அமைச்சர் பதவி கொடுத்தா அதையும் வாங்கிப்பாங்க. அது இந்த காலம். ஒரு பதவியை வைத்துக்கொண்டு நாம் அதை செய்தோமேயானால் நேர்மையான முறையிலே அதை செய்ய முடியாது என்று சேக்கிழார் பெருமான் நினைத்தார். இப்பொழுது உள்ளவர்கள் அல்ல, சேக்கிழார் பெருமான் நாம் இதை சிறப்பாக செய்ய வேண்டும் என்றால் இந்த அமைச்சர் பதவியிலிருந்து நாம் விலகிவிட வேண்டும். உடனே விலகிட்டார். விலகி என்ன செய்கிறார் அப்படின்னா, அந்த அமைச்சர் என்கின்ற பதவியை விட்டு விலகிய உடனே நார்மல் மனிதனை போல், சாதாரண மனிதனை போல் வாழத் தொடங்குகிறார். தொடங்கி எங்கே செல்லுகிறார் பாருங்க, நேரா சிதம்பரம் போயிட்டார். எனக்கு இந்த உத்தரவை தந்தது நீ, நீ தந்த இந்த உத்தரவை நான் அமுல்படுத்த வேண்டும் என்றால் நீ எனக்கு முதல் அடி எடுத்து கொடுத்தால் இதை நான் தொடங்குகிறேன். முதலடி நீ எடுத்து கொடுக்கணும். சிவபெருமான்கிட்ட போய் கேட்கிறார். அப்படி ஒரு ஆறு மாத காலம் ஓடுகிறது. அங்கேயே அந்த திருக்கோயில் வாசலிலேயே அமர்ந்து அங்கேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு அமைச்சர், நன்றாக பார்த்து கொள்ளுங்கள், ஒரு அமைச்சர், அமைச்சர் பதவியில் வாழ்ந்தவர், எல்லா சௌகரியங்களுடன் சந்தோஷமாக இருந்தவர், சிதம்பரம் கோயிலிலே சென்று அமர்ந்து சிவபெருமானிடத்திலே ஒரு முதல் எடுத்து எடுத்து கொடுக்க சொல்லி அங்கே அமர்ந்து அவரிடத்திலே கேட்டுக்கொண்டிருக்கிறார். அப்படி என்றால் அந்த சிவபெருமானுடைய அனுகிரகம் எப்படி கிடைக்கும் பாருங்க. இந்த பெரிய புராணத்தை பற்றி தொடர்ந்து நாம் பேசலாம். தொடர்ந்து தினந்தோறும் இந்த பெரிய புராண கதைகளை பற்றி நாளையும் தொடர்ந்து பேசுவோம்.